தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. அதுக்கு நம்ம வந்து சரியா பாத்தீங்கன்னா எழுபது நாட்கள் கையில இருக்கு. ஃபார்ட்டி பிளஸ் தேர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுபது நாட்கள் ரெண்டா உடச்சு விட்டுலாம். நாற்பது நாட்கள் பிளஸ் முப்பது நாட்கள். அது என்ன சார் நாற்பது நாட்கள் முப்பது நாட்கள் கேட்டீங்கன்னா, நாற்பது நாட்கள் ஃபுல்லா படிச்சு ஜிஎஸ் மேத்ஸ் தமிழ் ஃபுல்லா மைண்ட்ல ஏத்தி எக்காலத்துக்கும் மறக்காத மாதிரி மைண்ட்ல ஏத்துறதுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முப்பது நாட்கள்ங்கிறது அதை ஃபுல்லா ரிவைஸ் பண்ணி முழு ரிவிஷன் பண்ணி அப்படியே ஃபுல்லா முடிச்சு விட்டு போய் எக்ஸாம்ல உட்கார்றது. அதனால நாற்பது பிளஸ் முப்பது நாட்கள் இருக்கு. இதுல இருந்து ஒரு பத்து நாட்கள் கடன் வாங்குனீங்கன்னா மொத்தம் ஐம்பது நாட்கள் இங்கிட்டு இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா இருபது நாட்கள் இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா ஏப்ரல் மே ஒரு அறுபது நாள், மார்ச்ல ஒரு பத்து நாள், ஜூன் மாசம்லாம் கணக்குல எடுத்துக்காதீங்க. அப்படி பார்த்தா மட்டும் தான் எழுபது நாட்கள் இருக்கும். சரியா? இந்த சமயத்துல இந்த எழுபது நாட்கள் தான் கையில இருக்குங்கிற சமயத்துல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் தமிழ்நாட்டுல கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, எப்படி வேகமா படிச்சு முடிக்கிறது, எப்படி வேகமா ஜிஎஸ் தமிழ் மேத்ஸை படிச்சு முடிக்கிறது, எல்லாத்தையும் தரவு பண்ணி எப்படி மைண்ட்ல ஏத்துறது, ஜிஎஸ் படிச்சா தமிழ் மறக்குது, தமிழ் படிச்சா ஜிஎஸ் மறக்குது, இது எல்லாமே இந்த எந்த விதையும் குறையும் இல்லாம எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்துறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே புள்ளியில அந்த கேள்வியை கேட்கறாங்க. அது எப்படிங்கிறதும் பார்ப்போம். ஞாபகம் வச்சுங்க, வேகமா படிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல. ஏன்னா அப்படியே அரி பரி பரின்னு படிச்சா மட்டும் மைண்ட்ல ஏறாது. வேகமா படிக்கணும், அதே சமயத்துல அது கான்செப்டை உள்வாங்கணும். Revision பண்ணாலும் கூட அந்த கான்செப்டை உள்வாங்கிட்டு தான் Revision பண்ணணும். அதே சமயத்துல அந்த வேகத்தோட விவேகமும் கலந்து பொறுமையோட அந்த அந்த ஒவ்வொரு நாளும் டக்கு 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 டக்குன்னு முடிக்கிறதும் அவசியம். சரியா? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஒரு ஸ்டூடெண்ட் கால் பண்ணாங்க. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு டவுட் கேக்குறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. சார் ஒரு டவுட் சார் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்ப, சார் ரொம்ப பதட்டமா இருக்கு சார், ரொம்ப பதட்டமா இருக்கு, என்ன டவுட் தானே கேட்கறேன் நீங்க, என்னங்க பதட்டமா இருக்குங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே கேட்டேன். இல்ல சார் ரொம்ப பதட்டமா இருக்கு, எழுபது நாட்கள் தான் கையில இருக்கு, ஜூன் ஒன்பது எக்ஸாமு, இதெல்லாம் இதான் என் லைஃபே, இதை விட்டா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எழுபது நாட்கள் கையில இருக்கு கரெக்ட், ஜூன் ஒன்பது எக்ஸாம் அதுவும் கரெக்ட். இந்த பதட்டங்கிறது இயற்கையா இந்த சமயத்துல எக்ஸாம் டைம்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய விஷயம் தான். இந்த ஜூன் ஒன்பது எக்ஸாம்னால பதட்டமா இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான விஷயம் தான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு எக்ஸாம் இல்லல்ல, நாளைக்கு எக்ஸாம் இல்லல்ல, அடுத்த வாரம் எக்ஸாம் இல்லல்ல, அடுத்த மாசம் இல்லல்ல, ஜூன் ஒன்பது பிக்சட், அன்னைக்கு டேட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல, எழுபது நாளுக்கு அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல, இன்னைக்கு இல்ல இல்ல. அப்ப இன்னைக்கு என்ன, இன்னைக்கு ஃப்ரீயா தானே இருக்கீங்க, இன்னைக்கு வீட்டுல நீங்க ஃப்ரீயா தானே இருக்கீங்க, புக்ஸ் கையில தானே இருக்கு, இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரு டார்கெட் அவ்வளவுதான், இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதை முடிக்கணும். இந்த எழுபது நாள் தான் இருக்கு, அதெல்லாம் யோசனை இல்ல, இன்னைக்கு நைட்ல இதை முடிக்கணும் அவ்வளவுதான். அந்த PLAN ஸ்கெடியூல் போட்டு வச்சிருப்போம்ல, ரிவிஷனா இருக்கட்டும், ஃப்ரெஷரா இருக்கட்டும், படிச்சிருக்கவங்களா இருக்கட்டும், ஒரு ஸ்கெடியூல் போட்டு வச்சிருப்போம்ல, அது இன்னைக்கு நைட்டு முடிக்கணும் அவ்வளவுதான். நாளைக்கு நாளைக்கு நைட்டு கூட இதை முடிக்கணும் அவ்வளவுதான். முடிச்சு மைண்ட்ல ஏத்தணும், அது எக்காலத்துக்கும் மறக்காத மாதிரி மைண்ட்ல நிக்கணும். ஷார்ட்கட்டோ கான்செப்டோ லாஜிக்கோ ஃபேக்டோ ஏதோ ஒண்ணு ஃபுல்லா படிச்சு முடிக்கிறது அவசியம். கரெக்டா? தமிழ் ஜிஎஸ் மேத்ஸ் காலைல மதியம் நைட்டு படிச்சு முடிக்கிறது அவசியம். கரெக்டா? அதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க, அது என்ன அப்படின்னா, சார் எக்ஸாம் வரப்போகுது, ஜூன் ஒன்பது நான் எக்ஸாம் எழுத போறேன் சார், நான் பாஸ் ஆறோனா ஃபெயில் ஆறோனா சார் மோதி பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே நபர் நாலு மாசம் முன்னாடி என்ன சொன்னார்னா நூத்தி எண்பது மேல கண்டிப்பா எடுத்துருவேன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? சார் பாஸோ ஃபெயிலோ, அது என்ன வார்த்தை, அது என்ன வார்த்தை பாஸோ ஃபெயிலோ? நான் சொல்லிட்டா நீ மோதினாலே பாஸ் தான் ஆனும், இல்லைன்னா மோதாதங்கிற நான் சொல்றேன். அது என்ன பாஸோ ஃபெயிலோ மோதி பாக்குதா அப்படின்னா, ஆஹா அது வார்த்தையே பேசக்கூடாதுங்க, ஃபெயிலு கூட வார்த்தையே இருக்கக்கூடாதுங்க. நீங்க மோதுனா பாஸ் தாங்க, நூத்தி எண்பது கன்ஃபார்ம்ங்க போங்க. நான் ஆறு மாசம் முன்னாடி மாதிரி சொன்ன மாதிரி தான் இன்னைக்கே சொல்லுவேன். ஜூன் எட்டாம் தேதி நைட் அப்பவும் சொல்லுவேன், நீங்க நூத்தி எண்பது தான் வாங்க போறீங்கன்ட்டு. அது ஓடிட்டே இருக்கணும், அப்பதான் படிக்க முடியும், அப்பதான் ஞாபகத்துல இருக்கும், அப்பதான் மறக்காது, அப்பதான் பதட்டமும் தூக்கி எரிஞ்சிடலாம். நூத்தி எண்பது நூத்தி எண்பது நூத்தி எண்பது கன்ஃபார்ம், சரியா? அதனால வந்து நூத்தி எண்பது எடுக்கிற சொன்னவரே பாஸ் ஆகிறோம் ஃபெயில் ஆகிறோம்னா மோதி பார்த்தலன்னா என்ன திடீர்னு ஏன் ஜகா வாங்குறீங்க அப்படின்னு கேட்க தோணும். ஏன் ஜகா வாங்குறீங்கன்னு தானே கேட்க தோணும். எப்படி பார்த்தாலும் எக்ஸாம் பத்து நாள் இருந்தா கூட நூத்தி எண்பது தான் வாங்குவேன், அவ்வளவுதான், நூத்தி எண்பது தான் வாங்கணும் அப்படிதான் நீங்க மனசுல உறுதி எடுக்கணும், சரியா? அடுத்த நாலு எக்ஸாம் நாள் அதை தான் சொல்லணும். அதுமாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் ஜிஎஸ் வீடியோ நான் திருப்பேன், அதுல என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, சார் ஜிஎஸ் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் ஜிஎஸ்க்கான பயமே போச்சு. எனக்கு என்ன பயம்னா, இப்பதான் ஜிஎஸ்க்கான பயமே உங்களுக்கு போகுதுன்னா எப்பங்க படிச்சு முடிப்பீங்க? இது எனக்கு பயம் வந்துருது, எனக்கு பதட்டமா என்ன பதட்டமா ஆக்கிடுறீங்க நீங்க. ஏன் இப்பதான் ஜிஎஸ்க்கான பயமே இப்பதான் போகுதுன்னா அது ஃபுல்லா படிச்சு முடிக்கணுமேங்க, லெவன்த் டுவெல்த் இருக்கேங்க, இதான் எனக்கு பதட்டமாக்குறீங்க. அங்கதான் வந்து நம்ம என்ன சொன்னேன் அப்படின்னா, அட்மின்ட்ட சொல்லி யூடியூப்ல ஒரு கம்யூனிட்டி போல் எடுத்தேன். அந்த கம்யூனிட்டி போல்ல பாத்தீங்க அப்படின்னா, அதாவது என்ன கேள்வினா, குரூப் ஃபோர் எதை கண்டு பயம்? ஏன்னா கரெக்டா கண்டுபிடிக்கணும்ல, கரெக்டா என்ன பிரச்சனை கண்டுபிடிக்கணும்ல, எதை கண்டு பயம்? ஏன்னா மூணு சப்ஜெக்ட் இருக்குல்ல நம்ம கையில, அது தமிழா இருக்கட்டும், ஜிஎஸ் இருக்கட்டும், கணிதமா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு போல் எடுத்தோம். அதுல வந்த ரிசல்ட்டை பாருங்க. அதாவது கம்யூனிட்டி, நம்ம யூடியூப்ல கம்யூனிட்டில எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் எடுத்தோம். ஒரு பதினஞ்சாயிரம் பேர் பதினாலாயிரம் பேர் போட்டிருக்காங்க, ஆன்சர் பண்ணிருக்காங்க. பொது அறிவு கண்டு ஐம்பத்தி ஏழு பர்சன்ட்டுக்கு பயமா, ஐம்பத்தி தமிழ்நாட்டுல படிச்சிருக்கவங்கள ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் ஜிஎஸ் கண்டு பயம், கணிதமா பார்த்து பத்தொன்பது பர்சன்ட் பயம். பயமா எனக்கா? இந்த கேட்டகரி பாருங்க, என்ன இவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. பயமா எனக்கா? எனக்குலாம் எதுவும் பயம் இல்லையே, பதிமூணு பர்சன்ட். என்ன தமிழை கண்டு பதினோரு பர்சன்ட் பயம், சரியா? தமிழை கண்டு பதினோரு பர்சன்ட் பயம். அப்ப அப்படி நம்ம டிசைனிங் ஆர்டர்ல எடுக்கணும் அப்படின்னா தமிழ் கடைசியில வந்துருது, தமிழ் கடைசியில வந்துருது. அப்ப தமிழை பார்த்து பதினோரு பர்சன்ட்னா ஜிஎஸ் பார்த்து ஐம்பத்தி ஏழு பர்சன்ட். நம்ம என்ன புரியுது அப்படின்னா, தமிழ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழுங்கிறது ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் சப்ஜெக்ட். ஆறுல இருந்து பன்னெண்டு அவ்வளவுதான். இலக்கியம், இலக்கணம், உரைநடை. ஆறுல ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், ஆறுல ஆரம்பிச்சேன்னா அப்படியே இன்பத்தமிழ் பெருஞ்சித்திரனோட அந்த பாடல அப்படியே அதோட நூறு குறிப்பு அப்படியே போயிட்டே இருக்கலாம். அப்படியே உரைநடை ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும், ஸ்டோரி மாதிரி கதை மாதிரி போயிட்டே இருக்கும். இலக்கணமா இலக்கணத்துல இலக்கண குறிப்பு அந்த மாதிரி ஒரு சிக்ஸ் செவன்த் எயிட்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கு தமிழுங்கிற சப்ஜெக்ட். அதனால தான் தமிழ் ஈஸிங்கிற மாதிரி அவங்க போல் பண்ணிருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க, சரியா? ஏன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. நூலு நூலாசிரியர் எட்டா ஒன்பதாவது பத்தாவது போறப்ப ஒரு சிரமப்பட வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கூட ஜிஎஸ் கம்பேர் பண்றப்ப சொல்றேன், நூலு நூலு ஆசிரியர் ஷார்ட்கட்டை போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம்னு வச்சுக்கங்களேன். தமிழை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் கம்பேர் பண்றப்ப சொல்றேன், அப்படிதானே தெரியுது. அப்புறம் மேத்ஸ். சோ கூட்டி பாருங்களேன், இந்த இது ரெண்டையும் கூட்டுங்க, ஆறு ஒன்னு எழுபத்தாறு பர்சன்ட் வந்துருது. இந்த பயமா எனக்காங்கிறவங்க யாருன்னு தெரியல. இவங்களுக்கும் என்னன்னு தனிப்பட்ட முறையில தனித்தனியா வீடை தட்டி கேட்டோம்னா அவங்க கண்டுபிடிச்சலாம்னு நினைக்கிறேன் யாருன்னு சொல்லிட்டு, இந்த குரூப் யாருன்ட்டு. என்ன இல்ல குறை சொல்றதுக்கு இல்ல, சொல்றேன் என்ன, ஏன்னா இதுல பயமா எனக்கா, எனக்கு பயம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள உங்களோட கட்ஸை நான் பாராட்டுறேன், செல்யூட். ஆனா பதிமூணு பர்சன்ட்ல நிறைய பேர் உண்மை சொன்னவங்களும் இருப்பாங்க. சில பேர் வந்து என்ன இந்த வடிவேல் காமெடி ஒண்ணு வரும்ல, என்ன மட்டும் காப்பாத்திடுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது தைரியம் கொடுக்குற மாதிரி சொல்லி என்ன மட்டும் காப்பாத்திடுறா அந்த மாதிரி கூட இருக்கலாம். சோ அதனால வந்து இதை மூணுமே நம்ம கூட்டிடுவோம், எதுக்கும் மூணுமே கூட்டிடுவோம். சோ எழுபத்தாறு பிளஸ் பதிமூணு எண்பத்தி ஒன்பது பர்சன்ட், தொண்ணூறு பர்சன்ட்டுங்க. தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு தமிழ்ல நாங்க வந்து எடுத்துருவோம். ஆனா ஞாபகம் வச்சுங்க, ஹலோ, தமிழ்ல நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா இருக்காதீங்க, தொண்ணூத்தஞ்சுக்கு மேல எடுக்கணும், அதை மனசுல வச்சிருப்பாருங்க, சரியா? சோ ஓகே, இது மூணையுமே பாத்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட். அப்ப ஜிஎஸ் மேத்ஸ் ஜென்ரலாவே எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்காங்க. எனக்கு கஷ்டம் சார், ஜிஎஸ் கஷ்டம் சார், போங்க சார். என்ன காரணம் அப்படிங்கிறப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் சப்ஜெக்ட். என்ன பண்ணாலும் ஆறாவதுல இலக்கியம், பாடல், இலக்கணம், உரைநடை முடிஞ்சிச்சு. பத்தாவது வரைக்கும் இலக்கியம், பாடல், இலக்கணம், உரைநடை, நூலு, நூலாசிரியர், பாடலுக்கான அர்த்தம் கீழே இருக்கும், பாடல பொருள் அப்படியே படிச்சிடலாம், டக்குன்னு கேட்பாங்க, அப்படியே அடிச்சிடலாம், கொஸ்டின்ஸா போட்டு பார்த்துருந்தா தமிழ் வந்துடும், தமிழ் முடிஞ்சுச்சு. ஆனா அதுல சவால் நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு மேல இருக்குது, அது அடுத்த கதை வரேன், சரியா? பொது அறிவு கணிதம் ஏன் கஷ்டம்? என்ன என்ன பிரச்சனை? பத்து சப்ஜெக்ட் பொது பொது அறிவு பத்து subject, polity, I N M, geography, economics, history, sciences A unit eight unit nine maths. என்ன சார் திரும்ப திரும்ப அந்த பத்து சப்ஜெக்ட் காட்டினா எப்படி சார் முடிக்கிறது? நான் சொல்றேன் பாருங்க, ஃபாஸ்டா முடிக்கிறது எப்படி, ஃபாஸ்டா முடிக்கிறது எப்படி, உங்க ஒரு ஒருத்தவங்க கையில தான் இருக்கு. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க பிரெயின் ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யும். இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட இந்த பத்தியுமே Revision பண்றவங்களும் இருப்பீங்க, படிச்சுட்டு இருக்கவங்களும் இருப்பீங்க, டபுள் Revision பண்றவங்க இருப்பீங்க, பலதரப்பட்ட மக்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. அதெல்லாம் ஒரு புள்ளியில சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட ஸ்கூல் புக் படி படிக்கிறீங்க, ஆப்ல நம்ம வீடியோஸ் படி படிக்கிறீங்கன்னா நீங்க பாட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி சூப்பர் இது ஷார்ட் நோட்ஸ் மாதிரி எடுத்து விட்டு, இல்ல நோட்ஸ் கூட கடைசி நேரத்தில் எடுக்க வேணாம், டக்கு டக்குன்னு போய் Revision பண்ணி முடிச்சலாம்னு வச்சுக்கங்களேன். வீட்டுல படிக்கிறவங்க, புக்கை பார்த்து படிக்கிறவங்க அப்படி இருக்கு இருந்தாலும் கூட சரியா, ஆறுல இருந்து பத்து ஃபர்ஸ்ட், அப்புறம் பதினொன்று பன்னெண்டு, ரைட்டா? சோசியல் சயின்ஸ் தானே, சோசியல் சயின்ஸ் சயின்ஸ் அப்படி தானே. நீங்க ரிவைஸ் பண்றப்பவும் சரி படிக்கிறப்பவும் சரி, ஆறாவது படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு பதட்டம் எங்க வரும்? ஆறாவது படிக்கிறோம் சரியா, ஐயோ ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு அவ்வளவு இருக்கே அப்படின்னு பதட்டம் வரும். அதனால இப்பதான் ஆறே படிச்சுட்டு இருக்கோம், இன்னும் ஏழு எட்டு ஒன்பது இருக்கே, ஏழு நாள் சொல்றாங்களே எல்லாம் அப்படின்னு பதட்டம் வரும். நான் என்ன சொல்றேன், ஒரே நேரத்துல நீங்க ஸ்கூல் புக் படி எனக்கு தெரிஞ்ச Revision பண்றவங்களும் சரி படிக்கிறவங்களும் சரி, சிலபஸ் கையில வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு ஸ்கூல் புக் படியே படிச்சிருங்க. அந்த சிலபஸை வச்சுக்கிட்டு தேடி தேடி படிச்சலாம் டைம் இல்ல சரியா? எடுப்பா இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்கப்பா இருக்கு, பத்தாவது புக் எடுத்து வை, பன்னெண்டாவது புக் எடுத்து வை, அந்த எடுத்து வைக்கிறதுக்கே பாதி நாள் போயிடும்.
தேடி எடுத்து வைக்க பதினாலு போயிடும். ஆறாவது எடுங்க, ஏழாவது எடுங்க, அப்படி சரியா? அதாவது ஸ்கூல் புக் படியே படிக்கிறது பெஸ்ட், சிலபஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட். அப்ப எப்படி படிக்கிறீங்க? ரிவைஸ் பண்ணாலும் சரி, புதுசா படிக்கிறவங்களும் சரி. ஏன்னா ஆறாவது பத்தாவது நீங்க ஆறுல இருந்து ஸ்டார்ட் பண்றப்ப தானே ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு அவ்வளவு இருக்கா? ஏழு படிக்கிறப்ப எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அவ்வளவு இருக்கா? அது அது அப்பதான் பதினெட்டு ஆகும், ஐயோ மறந்து போச்சு, ஐயோ ஆறாவது மறந்து போச்சேன்னு தோணும். இங்க பாருங்க, மறந்து போறலாம் கவலைப்படாதீங்க. நான் சொல்றேங்க, மறந்துலாம் போகாதுங்க. ஒரு வாட்டி ரிவைஸ் கடைசி பத்து நாள் பண்ணி விட்டுருங்க. எக்ஸாம் ஹால்ல ஆப்ஷன் பாக்குறப்ப ஞாபகம் வந்துருங்க. நான் சொல்றேன், ஞாபகம் வந்துரும், கன்ஃபார்ம் ஞாபகம் வந்துரும், மறந்துலாம் போகாது, கவலைப்படாதீங்க. ஜிஎஸ் படிக்கிறப்ப தமிழ் மறந்து போகுது, தமிழ் படி அதெல்லாம் மறந்து போகாது. மொத்தமா படிச்சு விட்டோம் மைண்ட்ல நிக்கும். நூத்தி ஐம்பது கன்ஃபார்ம். நான் இப்போ சொல்றேங்க, ஜூன் எட்டாம் தேதி நைட் வந்து கத்துவேன். நைட்டு ஜூன் எட்டு கத்துவேன், நூத்தி ஐம்பது எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கத்துவேன். நீங்களும் அதே மனநிலையில தான் இருக்கணும், நீங்களும் அதே மனநிலையில தான் இருக்கணும். ஆறு மாசம் முன்னாடி பேசின ஏதாவது மாற்றம் வருதா? ஆறு மாசம் முன்னாடி நூத்தி ஐம்பது எண்பத்தஞ்சு சொன்னேன், இப்போ அதான் சொல்றேன், அப்பயும் அதான் சொல்லுவேன். எங்கேயும் மாற்றம் வரல. நோட்டிபிகேஷன் வந்தா பதினெட்டு ஆகுங்கன்னு சொல்லிட்டு நான் நாலு மாசம் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோல எடுத்து பாருங்க. எங்க நோட்டிபிகேஷன் வந்தா பதினெட்டு ஆகும், அதுக்கு முன்னாடியே முடிச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்கேன், எடுத்து பாருங்க. ஃப்ரெஷர்ஸ்க்கு சொல்லல, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றேன், சரியா? என்ன பண்ணுங்க, ஆறாவது ஏழாவது அப்படி படிக்கிறப்ப தானே ஒண்ணு ஒண்ணு இல்ல, நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் போறப்ப தானே பயம் இருக்கு. ஸ்டார்டிங் எண்டிங்கும் சேர்ந்து படிச்சா நடுவுல வந்தா புரியலையா? ஆறாவது பத்தாவது இந்த ரெண்டு புக்குமே சேர்த்து ஈவினிங் நைட்டு தானே ஜிஎஸ் படிக்கிறீங்க. இந்த ரெண்டுல ஆறாவது ஒரு ரெண்டு லெசன், பத்தாவது ரெண்டு லெசன், இன்னைக்கு அடுத்த நாள் ஆறாவது அடுத்த ரெண்டு லெசன், பத்தாவது அடுத்த ரெண்டு லெசன் சிலபஸ் படி. அப்படி படிச்சா ஓகே, நிம்மதியா இருக்கும். நான் ஸ்டார்ட்டும் இருக்கேன், நான் ஸ்டார்டிங்லயே இருக்கேன், நான் எண்டிங்லயே இருக்கேன், இந்த ரெண்டு இடத்துல நான் இருக்கேன், நிம்மதியா இருக்கு, கவலை இல்ல. ஏன்னா ஆறாவது படிக்கிறப்ப ஐயோ அவ்வளோ இருக்குன்னு, ஆனா ஆறாவது பத்தாவது இருக்கிறப்ப நான் ரெண்டு இடத்துல இருக்கேன். அப்படியே இங்கிட்டு இப்படி வாங்க, ஏழு ஒன்பது படிச்சு முடிக்கணும். இந்த ஆறும் பத்தையும் ரெண்டு வாரத்துல முடிச்சு விட்டு அது ஏழு ஒன்பது இது தமிழையும் ஃபாலோ பண்ணலாம்ப்பா. தமிழும் இப்படிதான், ஜிஎஸ் இப்படிதான். ஆறு பத்து வேகமா வேகமா வேகம் விவேகம் வேகம் விவேகம், சரியா? ஆறு பத்து அப்படியே அப்படியே நான் இது நான் ஏகப்பட்ட வாட்டி அடிச்சு துவைச்சேன் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு, அதை பத்தி சொல்ல போறது இல்ல, எப்படி என்ன மாதிரி படிக்கணும்னு சொல்றேன். ஆறு பத்து வேகமா படிக்கணும். ஆறு பத்து ரெண்டு வாரம். அடுத்து ஒன்பது ஏழு அது ஒரு ரெண்டு வாரம். அப்புறம் எட்டு ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. அஞ்சு வாரம் அஞ்சு வாரம் அஞ்சு வாரம் இன்ட்டு அஞ்சு வாரம்ப்பா, நாலு வாரத்துல முப்பது நாளா, அஞ்சு வாரம் முப்பத்தி ஏழு நாள், நாற்பது நாள் முடிஞ்சு, அவ்வளவுதான். நாற்பது நாள் சொன்னா முடிஞ்சு. மதியம் மதியம் மேத்ஸ் முடிஞ்சு. That's all your honour. பதினொன்று பன்னெண்டு சார், பதினொன்று பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு புதுசா படிக்கிறவங்க சொல்றேன். புதுசா படிக்கிறவங்களா இருந்தா பதினொன்று பன்னெண்டு விடுற மாதிரி இருந்துச்சுன்னா Revision பண்ற டைம்ல அப்படியே ஆறுல இருந்து பத்தா Revision பண்ணிக்கிட்டே அப்படியே டெய்லியுமே டெய்லியுமே நைட் நைட் பதினொன்று பன்னெண்டு. ஏன்னா ஆறுல இருந்து பத்து படிச்சா தானே பதினொன்று பன்னெண்டுல இருக்க போகுது. ஜிஎஸ் சொல்றேன், ஜிஎஸ் சொல்றேன். ஆறுல இருந்து பத்துல இருக்கிறது தானே பதினொன்று பன்னெண்டுல இருக்க போகுது.
ஒரு எக்ஸ்ட்ரா வெர்ஷன் தானே. ஹிஸ்டரி படிக்கிறீங்க, சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், அதுல ஒரு சில குறிப்புகள் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பாங்க. நிர்வாகத்துக்கு இந்த பெயர் இருக்கு, ரெண்டு நூல்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதானே. I N M extra version, polity extra version, அவ்வளவுதானே. அப்புறம் யூனிட் எயிட் யூனிட் நைனு இந்த பதினொன்னு பன்னெண்டுல தான் அடங்குது. சரியா? அது உங்க சாமர்த்தியம். இந்த ஆறுல இருந்து பத்தை இப்படி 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 முடிச்சு விட்டு நடுவுல முடிச்சு விடுற இந்த சமயத்திலேயே யூனிட் எயிட் யூனிட் நைன்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு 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 பன்னெண்டு பாடம் அவ்வளவுதான் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். சமூக நீதி, அரசியல் முன்னேற்றம் பன்னெண்டு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன், பத்து தான். பதினொன்னு பன்னெண்டுல பதினொன்னாவதுலயும் பன்னெண்டாவதுலயும் யூனிட் எயிட் யூனிட் நைன் ஒரு பத்து பாடம் இருக்கும், அவ்வளவுதான். அப்படியே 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 இது முடிக்கிறப்பே முடிச்சு விட்டுருங்க முடிஞ்சா. அப்படி இல்லைன்னா லாஸ்ட் டைம்ல Revision பண்ணுவீங்களா, அப்ப ஆறு டு பத்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே பதினொன்னு பன்னெண்டு படிச்சிருங்க. That's all, that's all. நான் இந்த நான் வந்து ஆல்ரெடி ஒவ்வொன்றையும் டாபிக்கை எப்படி படிக்கணும், ஷார்ட்கட்டை போட்டு எப்படி படிக்கணும், கான்செப்ட்ங்கிறத சொல்லிட்டேன். அதை வேகமா செய்வது உங்களோட உங்களோட கடமை, நீங்க செஞ்சே ஆகணும். இந்த நேரத்துல பதட்டமா இருக்கு, இருந்தாலும் வேகமா படிக்கணும்னா ஸ்ட்ராட்டஜியை மாத்துங்க. ஆறு இது ஒரு ஒரு என்ன சார் கண்ணாடியை திருப்புனா எப்படி ஆட்டம் ஓடணும்னு கேட்பீங்க, ஓடும். ஆறு பத்து முடிங்க, அப்படியே இப்படி இப்படி வந்து அப்படி முடிச்சு விட்டுருங்க, அப்படி அப்படியே முடிச்சு விட்டு முடிஞ்சுச்சு. சரியா? ஸோ அதனால பதட்டமே இல்லை. ஸ்கூல் புக் படி படிக்கிறவங்க சரியா? ஆப்ல கிளாஸஸ் பாக்குறேன் அப்படின்னா அது படி அப்படியே படிச்சே இருங்க. ஸ்கூல் புக் சீரிஸ்னு ஆப்ல இருக்கு, அதை மறந்துடாதீங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிவைஸ் பண்றப்ப அப்படியே வரும். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் இந்த வருஷம் மறந்து போயிட்டே இருக்கே சார், டைம் வருஷங்கிறது மறந்து போயிட்டே இருக்கே சார். ஓகே சார், தமிழ்ல விடுங்க சார், இலக்கிய இலக்கணம் ஒரு ரெண்டு ஓகே சார், அடிச்சு நான் ஊத்திடுறோம் சார், தொண்ணூத்தஞ்சு எடுத்து விட்டுருவேன் சார். இந்த ஜிஎஸ் மேத்ஸ்ல மேத்ஸ் சொல்லுங்க சார் ஏதாவது. இந்த ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும், ஏன்னா ஜிஎஸ் தானே ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த வருஷம் மட்டும் மறந்து போயிட்டே இருக்கே சார், ஏதாவது இருக்கா சார், ஷார்ட்கட் இருக்கா சார்? அப்படின்னா என்ன செய்யுங்க அப்படின்னா, நீங்க வருஷத்தை ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து படிக்கிறப்ப அங்கங்க வரும். ஆனா ஃபுல்லா படிச்சு ரிவைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா, படிச்சு முடிச்சு ரிவைஸ் பண்ணதுக்கு அப்புறம் சொல்றேன், இல்ல படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன், ஒரு சார்ட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்க மைண்ட்லேயே நிப்பாட்டுங்க. இல்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஸ்டவ்வுக்கு முன்னாடி அப்படியே ஒரு சார்ட்டை ஒட்டிருங்கன்ட்டு. இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி சார்ட்டை ஒட்டிட்டு இதை வருஷத்தை பார்த்துட்டே இருங்க. நீங்க உதாரணத்துக்கு இப்ப இந்த படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இப்படி நிப்பாட்டிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க அப்படியே அந்த காலகட்டமே யோசிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள், நாற்பதுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள் அப்படியே ஒரு காரு மாதிரி பயணிப்போமா? இப்ப ஒரு காரு மாதிரி அப்படியே பயணிப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து சும்மா சும்மா ஜஸ்ட் டக்குன்னு ரெண்டு நிமிஷம் பயணிப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து என்னென்ன நடந்துச்சுன்னு பாப்போமா? அப்படியே பயணம் மேற்கொள்ளுங்க. அப்படியே வரப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டா நில்லு நில்லு இரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரப்பர் கேரளால முதல் முறை பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து கேரளால ரப்பர் பிளான்டேஷன், ரப்பர் வந்து உருவாக்குனாங்க, ரப்பரை வந்து விதைச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. நான் ஐஎன்எம் பத்தி தானே சொல்வேன்னு நினைச்சீங்க, வருஷத்தை பார்த்தோன்னே இந்திய தேசிய இயக்கம் பத்தி தான் ஏதோ சொல்ல போறாருன்னு நினைச்சீங்க, அப்படிதானே? ஆனா நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரப்பர் பிளான்டேஷன் சொல்லிட்டு டென்த் ஜாகிரபில இருக்கே, அது வருஷம் தானே.
விடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பல்கலை பல்கலைக்கழக சட்டம், யூனிவர்சிட்டி ஆக்ட்னு சொல்லிட்டு கர்சன் கொண்டு வந்தாரு. கர்சன் பிரபு, என்னத்த பிரபு, கர்சன் கொண்டு வந்தாரு. ஆயிரத்தி நாலுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல யூனிவர்சிட்டி ஆக்ட் இந்தியாவுக்குள்ள எல்லா பல்கலைக்கழகத்தையும் தன்வசப்படுத்தி பிரிட்டிஷ் நடத்துச்சு. அதான் பல்கலைக்கழக சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்காள பிரிவினை, பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் கொண்டு வந்தாங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ஜி கே கோகலே மாநாடு நடத்தினாரா காங்கிரஸ் மாநாடு வாரணாசியில. வாரணாசியில எப்படியா இந்த வங்காள பிரிவினை எது எதுக்கணும், சுதேசியா லான்ச் பண்ணாங்களா சுதேசி திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல. அதுக்கப்புறம் ஒரு படி மேல போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல தாதாபாய் நரோஜி தலைமையில மாநாடு நடந்துச்சா? கல்கட்டால நினைக்கிறேன், கல்கட்டாலையா மாநாடு நடந்துச்சா? நான்கு உறுதிமொழி எடுத்தாங்களா? சுயராஜ்யம், சுதேசி, பாய்காட், புறக்கணிப்பு, தேசிய கல்வி, நான்கு உறுதிமொழி எடுத்தாங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல முஸ்லீம் லீக் கட்சி ஆரம்பிச்சாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல முஸ்லீம் லீக் கட்சி ஆரம்பிச்சாங்களா? அப்படியே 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 லிங்க் பண்ணணும். அப்படியே அங்கிட்டு முஸ்லீம் லீக் கட்சி ஆரம்பிக்கிற சமயத்துல இங்க காங்கிரஸ் மாநாடு நடந்துச்சுப்பா. அப்படியே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல என்னென்னலாம் இருந்துச்சா அப்படியே லிங்க் பண்ணணும். அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் பிளவுக்கு வரணும். இது இந்திய தேசிய இயக்கம்ல மட்டும் தான் பேசுறேன், இந்திய தேசிய இயக்கம்ல மட்டும் தான் பேசுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து திலகரை கைது செஞ்சாங்களே அப்படி வரணும். இந்த வருஷம் அப்படியே அப்படியே டிராவல் பண்ணணும், இப்படி டிராவல் பண்ணணும், அப்புறம் இப்படி டிராவல் பண்ணணும். சரியா? நீங்க அங்கங்க படிச்சனால அப்படியே இங்க என்ன அப்படின்னு தான் போக முடியாது. இங்க போகணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளையே யோசிக்கணும், அப்பதான் முப்பத்தஞ்சுக்கு போக முடியும். கால கட்டம் தான் ஞாபகம் வரணும் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் வருஷம் ஞாபகம் வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல கர்சனு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகள்ல முதல் உலக போரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல இந்த இந்த காந்தியை எதிர்த்து இந்த சுயாஜ கட்சி ஆரம்பிச்சது, அப்புறம் சைமன் குழு, அதெல்லாம் இந்த டைம்ல காலகட்டம். இது ஆயிரத்தி எட்நூறுகளுக்கும் பேசுவேன், சரியா? அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மின்டோ மோலே சட்டம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல தானே காந்தியோட ஹிந்து ஸ்வராஜ்னு ஒரு புக் எழுதியிருப்பாரு. எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல இதை பேசுவேன்னு. ஹிந்து ஸ்வராஜ் புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல காந்தி எழுதுறான்னு சொன்னதை எதிர்பார்க்கல. நம்ம எல்லாத்துக்கும் மின்டோ மோலே சட்டம்ங்கிறது தெரியும். இன்னொன்னு சொல்லிட்டா சுவாரஸ்யமா இன்னொன்னு சொல்லிட்டா, யூனிட் எயிட்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல தானே பிராமணர் அல்லாத ஒரு சங்கம், நான் பிராமின் அசோசியேஷன் ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் பிராமின் அசோசியேஷன் ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது தான். அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல என்ன வாஞ்சிநாதன் ஆசியாவை சுட்டு கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. வங்காளத்தை ரெண்டையும் பிரிச்சதை ஒன்னா சேர்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல மெட்ராஸ் டிராவிடியன் அசோசியேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு திராவிட சங்கம். அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல என்ன என்ன சொல்லுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல என்ன சான் பிரான்சிஸ்கோ லாலா ஹர்தயால் கத்தார் இயக்கம், கத்தார் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல கரெக்டா சான் பிரான்சிஸ்கோ லாலா ஹர்தயால் அங்க பஞ்சாப்ல இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்காக போராடினாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து பதினு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த பதினெட்டு வரைக்கும் என்னது ஃபர்ஸ்ட் உலக போர், முதல் உலக போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல காந்தி வந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல லக்னோ மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சம்பாரண் சத்தியாகிரகா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல கே கேடா சத்தியாகிரகா அகமதாபாத் ஆலை மறியல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான் மூணு நடந்துச்சு. கிலாஃபத் இயக்கம், ஜாலியன்வாலாபாக் படுகொலை, கிலாஃபத் இயக்கம், ஜாலியன்வாலா படுகொலை, ரவுலட் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை இயக்கம், அப்படி வரணும். சரியா? அதனால வருஷத்தை நினைச்சு கவலைப்படுறதெல்லாம் விட்டுருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. சரியா சார்? ஓகே சார், ஃபுல்லா படிச்சு முடிச்சா பாக்குறீங்க, நீங்க சொல்றீங்க சார், நீங்க சொல்றீங்க சார், நீங்க உங்க உங்க இதுல சொல்றீங்க, உங்களை மாதிரி இல்ல. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் அவனை சொல்லிட்டா இந்த பிரிச்சு பேசுறத நிப்பாட்டுங்க. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க சார் நீங்க எப்படி பண்ணுவீங்க, நானா வானத்துல இருந்தா குதிச்சேன், நானும் மனுஷன் தானே, உங்களுக்கு இருக்கிற மாதிரி பிரெயின் எனக்கும் தானே, உங்கள ஒரு ஆள் நானே, உங்க பக்கத்து வீட்டு பையன் மாதிரி பாருங்கிறேன். புரியுதா? எனக்கு ஒண்ணு என்ன அப்படியே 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 ஐக்கியம் அப்படியே சூப்பரா இருந்து அப்படியே அப்படியே எல்லாமே என்ன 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல காந்தி வந்தான்னு எப்படி படிக்கிறேன்னா, அட காந்தி வந்தாடுறா அவ்வளவுதான் நானு, அதுதான் நீங்களும் ஆடணும். அப்படியே தெரிஞ்சுக்கிட்டனால அப்படிதான் நானு. உங்க கூட இருக்கக்கூடிய ஆளா பாருங்க, அவ்வளவுதான். எல்லாம் சமம்ங்க. உங்களுக்கு இருக்கிற பிரெயின் தான் எனக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் அதான் இருக்கு, எல்லாத்துக்கும் அதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் அதான் புரிஞ்சுக்குங்க. அப்படியே வேற்று பத்தாத, இது அது அது அப்படிலாம் இல்ல, எல்லாம் ஒண்ணுதான். சுவாரஸ்யம், ஆர்வம், அதோட படிச்சா முடிஞ்சிச்சுங்க. உங்களை சொல்ற முடிஞ்சுச்சு. சரியா? சும்மா என்ன பக்கத்து வீட்டு பையன் மாதிரி பாருங்க. நாளைக்கே சும்மா வீட்டு வந்து ஏதாவது இது கேட்டீங்கன்னா அப்படியே எனக்கு வந்து அப்படியே நல்ல சாப்பாடுலாம் வழங்கலாம், சும்மா ஒரு சொம்பு தண்ணி குத்தா போதும் வீட்டுல, அவ்வளவுதான் நான். சரியா? அதனால வந்து இதெல்லாம் இல்ல. அதனால அப்படி நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஓகே சார் ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு மனுஷன், மனித உடம்பு, அதே மாதிரி நம்மளும் ஒரு மனுஷன். இப்ப என்ன சொல்றாரு பண்ணி விட்டுருவோம். இப்ப சார் என்ன சொல்றாரு அப்படியே நம்மளும் நம்மளும் பண்ணி விட்டுருவோம், முடிஞ்சிச்சுல. சரியா? என்ன சார் இந்த அளவுக்கு கத்துறீங்கன்னா கத்திட்டே இருப்பேன். ஜூன் ஜூன் இது ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் கத்துவேன் கத்துவேன் நூத்தி ஐம்பது எடுக்கிற வரைக்கும் கத்துவேன். சரியா? விட மாட்டேன், கத்துறது விட மாட்டேன். அது மாதிரி அடுத்தது அடுத்தடுத்த வீடியோ அடுத்தது வரும். சரியா? அந்த பார்ட் டூலாம் கேட்டிருந்தீங்களா, அடுத்தது அடுத்தது வரும். சரியா? அதனால வந்து கரெக்டா படிங்க, ஃபுல்லா படிங்க, பக்காவா படிங்க. எழுபது நாள் தான் நம்ம கையில இருக்கு. இந்த செவன்டி டேஸை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். சரியா? பயன்படுத்துவீங்களா? வேகமா படிக்கிறது, விவேகமா படிக்கிறது, இஎஸ் ஞாபகம் வச்சுக்கிறது, தமிழை ஃபுல்லா ஃபுல்லா அடிச்சு நூத்தி தொண்ணூத்தஞ்சு மேல எடுக்கிறது. மேத்ஸ் மேத்ஸுக்கு நான் சொல்றேன் தனியா நிறைய வாட்டி சொல்லிட்டேன், நான் சொல்றேன், இதுல டைம் இல்ல இப்ப நமக்கு. சரியா? அப்புறம் வந்து ஜிஎஸ் ஃபுல்லா படிச்சு முடிக்கிறது, ஆறு பத்து ஏழு ஒன்பது எட்டு இப்படி வந்து இப்படி போறது. அப்புறம் பதினொன்று பன்னெண்டுக்கு கூடவே Revision பண்ணி அப்படி முடிக்கிறது. அப்படியே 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 படிச்சு முடிச்சு நூத்தி ஐம்பது எடுக்கிறோம் பாருங்க. அதனால இனிமேட்டு இந்த மாதிரி பாஸோ ஃபெயிலோ மோதி பாக்குறேன், இந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது கண்ணா, இல்லை பேச்சே இருக்கக்கூடாது. இந்த பதட்டம் கிதட்டெல்லாம் தூக்கி குப்பையில போடு கண்ணா. கண்ணா பதட்டம் கிதட்டெல்லாம் தூக்கி குப்பையில போடு, அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் கண்ணா. நீ நூத்தி ஐம்பது மேல எடுக்கிறது மட்டும் தான் இங்க நினைக்கணும், அது மட்டும் தான் நினைக்கணும். பதட்டங்கிறது ஒரு நினைப்பு தான், அது இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது. That's it. சரியா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.